நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். விளக்கம்: பகைவர், நண்பர், அயலார் என்னும் பிரிவினர் தோறும் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுவு நிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
ஆன்லைனில் முதலீடு இரண்டு மடங்கு லாபம். கோடிக்கணக்கில் முதலீடு செய்து ஏமாந்த நூறுக்கும் மேற்பட்டோர். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதாக குற்றச்சாட்டு. வெளியான ரஜினியின் கூலி. பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய ரசிகர்கள்.
இனி விரிவான செய்திகள்.
இணைய வழி மூலம் ஸ்டார்லிங் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முப்பது நாட்களில் பணம் இரட்டிப்பாக தரப்படும் என்று சொன்னதை நம்பி நூறுக்கும் மேற்பட்டோர் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து பணத்தை இழந்தனர்.
மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்ற அடிப்படையில் ஸ்டார்லிங்க் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முதலீடு செய்த பணத்திற்கு இரட்டிப்பாக முப்பது நாட்களில் பணம் தருகிறோம் என்று சொல்லி இணையவழி மூலம் வந்த லிங்க் மூலமாக இணைந்து புதுச்சேரி மக்கள் முதலீடு செய்து இருக்கின்றனர். குறிப்பாக பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் தினமும் நானூறு ரூபாய் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைத்தது போல் போலியாக காண்பித்து இருக்கின்றனர். இதை நம்பி நிறைய முதலீடு செய்தும் பல்வேறு நபர்களை புதிதாக இணைத்தும் புதிதாக ஒரு நபரை இந்த ஸ்டார்லிங்கில் சேர்த்துவிட்டால் எட்டு சதவீதம் கமிஷன் தொகை கொடுத்துள்ளனர். புதுச்சேரி சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இது உண்மை என்று நம்பி மேலும் தங்கள் கணக்கில் தினமும் பணம் வருகிறது என நம்பி கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்துள்ளனர். முப்பது நாள் முடிந்து பணம் தருவோம் என்று கூறி முப்பதாவது நாள் அன்று அந்த இணைப்பையை அவர்களுடைய செல்போனிலிருந்து துண்டித்து அந்த ஆப் அவர்கள் போனில் இல்லாமல் போயிருக்கிறது. அப்பொழுதுதான் அவர்கள் ஏமாற்றப்பட்டது உணர்ந்து கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இரண்டு நபர்களும் இன்று முதலியார்பேட்டையை சேர்ந்த ஸ்டார்லிங்க் ஆப்பில் பணம் செலுத்தி ஏமாந்த ஐந்து நபர்கள் இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். மேற்படி இவர்களும் பல்வேறு நபர்களுக்கு இந்த ஸ்டார்லிங்க் ஆப்பில் முதலீடு செய்ய உதவியாக இருந்ததையும் பல்வேறு நபர்களை இதில் இணைத்து விட்டதை அவர்கள் கூறினர். ஆகவே பொதுமக்கள் யாரும் இது போன்ற இணைய வழியில் வருகின்ற எந்த முதலீட்டு அழைப்பையும் ஏற்று முதலீடு செய்து ஏமாற வேண்டாம் என புதுச்சேரி இணையவழி காவல்துறை பொதுமக்களை எச்சரிக்கை செய்கிறது. இது சம்பந்தமாக பத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் இதுவரை பதிவாகியுள்ளது. இதில் மட்டுமே பத்து லட்சம் ரூபாய்க்கு பொதுமக்கள் பணத்தை இழந்துள்ளனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் ஏமாந்திருப்பதாக இவர்களே தகவல் தெரிவிக்கின்றனர். பொதுமக்கள் இணைய அழைப்பை நம்பி எந்த முதலீடும் செய்ய வேண்டாம் என புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் எச்சரிக்கை செய்கிறோம். புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்களால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை மற்றும் கலாச்சார சீர்கேடு ஏற்படுவதால் அனைத்து ரெஸ்டோ பார்களின் உரிமத்தையும் ரத்து செய்ய கோரி அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் நூறுக்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார்கள் உள்ளன. வார இறுதி நாட்களில் புதுச்சேரி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகம் வருவதால் இந்த ரெஸ்டோ பார்கள் அரசு அனுமதித்த நேரமான இரவு பன்னிரண்டு மணியும் தாண்டி அதிகாலை வரை இயங்குவதால் பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக கடந்த வாரம் ரெஸ்டோ பாரில் நடந்த தகராறில் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த தமிழக வாலிபர் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அரசின் நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்கிய பத்துக்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார்களின் உரிமத்தை கலால் துறையினர் தற்காலிகமாக ரத்து செய்தனர். இந்நிலையில் ரெஸ்டோ பார்களால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதால் அனைத்து ரெஸ்டோ பார்களின் உரிமத்தை ரத்து செய்து அதனை மூட வலியுறுத்தி புதுச்சேரி அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் ஈடுபட்ட போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதால் பாதுகாப்புக்காக போடப்பட்ட பேரிகார்டுகளை அதிமுகவினர் தள்ளியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அரசை கண்டித்தும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர்.
கை விட்டுற போறேன், நடுவில் கடையில் கை விட்டுற போறேன்.
லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் இன்று வெளியான கூலி திரைப்படத்தை பட்டாசுகள் வெடித்து ஆரவாரத்துடன் உற்சாகமாக வரவேற்ற ரசிகர்கள். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள கூலி படம் இன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்கம் வெளியாகியுள்ளது. திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் நடிகர் ரஜினிகாந்தின் ரசிகர்கள் திரையரங்கம் முன்பு பட்டாசுகள் வெடித்தும் ரஜினி படத்திற்கு மாலை அணிவித்தும் பால் அபிஷேகம் செய்தும் கேக்கு வெட்டியும் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திரையரங்கில் ரஜினியின் முகத்தை காட்டும்பொழுது தியேட்டர் உள்ளே இருந்த ரசிகர்கள் விசில் அடித்தபடியும் பேப்பர்களை கிழித்து தூக்கி எறிந்தபடியும் ஆரவாரத்துடன் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய ஊழியர்களுக்கு மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தப்பட்டுள்ளது. வேளாண் கல்லூரியின் ஊழல் எதிர்ப்பு மேம்பாடு மற்றும் ஊழியர் நலசங்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தலைவர் எஸ் ஆனந்தகுமார் தலைமையில் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தீர்மானங்கள். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்கில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை பிரதமர் அறிவித்தார். பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி வாரிய தலைவராக புதுவை தலைமை செயலாளர் உள்ளார். பிரதமர் அறிவித்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் இக்கல்லூரி ஊழியர்களுக்கு இதுவரை அமல்படுத்தாத வருத்தத்துக்குரியது.
எனவே வேளாண் கல்லூரி ஊழியர்களுக்கு இத்திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் தலையிட வேண்டும். வேளாண் கல்லூரி மாணவ மாணவியர் விடுதியில் உணவகம் நடத்தும் தனியார் ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். முறைகேடான ஒப்பந்தத்தால் பாதிக்கப்பட்ட பெற்றோர், மாணவ மாணவியர் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்களின் நலன் கருதி நிதி மோசடியை தடுக்க மத்திய புலனாய்வுத்துறை மற்றும் அமலாக்கத்துறையிடம் புகார் பதிவு செய்ய முடிவெடுக்கப்பட்டது. கல்லூரி நிர்வாகம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முழுமையாக மதிக்காமல் ஓய்வு பெற்ற மூத்த குடிமக்களை அலைக்கழிப்பது கண்டிக்கத்தக்கது. இதுகுறித்து மத்திய தகவல் ஆணையத்திடம் புகார் அளிக்க முடிவெடுக்கப்பட்டது. முன்னதாக சங்க செயலாளர் கே எஸ் குமாரவேல் வரவேற்றார். நிறைவாக பொருளாளர் பசுபதி நன்றி கூறினார். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் முதலியார்பேட்டை தொகுதி பாஜக சார்பில் பேரணி நடைபெற்றது. நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் வீடுகள், வர்த்தக நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என பிரதமர் அறிவித்திருந்த நிலையில் புதுச்சேரி பாஜக சார்பில் தொகுதி வாரியாக விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியானது சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கி ஆலை வீதி, கடலூர் சாலை, பிராமணால் வீதி வழியாக உழந்தை கீரப்பாளையத்தில் நிறைவு பெற்றது. பேரணியில் தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி இடையார்பாளையம் பகுதியிலுள்ள திருமுறை கலாநிதி கிருஷ்ணசாமி நகர் பகுதியில் ரூபாய் ஐம்பத்தி ஒரு புள்ளி ஐம்பது மதிப்பில் புதிய தார் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி இடையார்பாளையம் பகுதியிலுள்ள திருமுறை கலாநிதி கிருஷ்ணசாமி நகரில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் இப்பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் உரிய நடவடிக்கை எடுத்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஒரு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பில் அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து மூலம் இந்நகரில் உள்ள அனைத்து வீதிகளையும் வடிகால் வாய்க்கால் வசதியுடன் கூடிய புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்காக அரசாணை பெற்றுத்தந்தார். அதன்படி திருமுறை கருணாநிதி கிருஷ்ணசாமி நகர் வீதிகளில் புதிய கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்பியின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் திருமதி சரஸ்வதி மற்றும் இடையார்பாளையம் கிராம பஞ்சாயத்தார், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் அப்பகுதி பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
சுதந்திர தினத்தை ஒட்டி லப்போர்த்து வீதியிலுள்ள எக்கோல் ஆங்கிலோஸ் அரசு தொடக்கப் பள்ளியில் தேசிய ஒருமைப்பாட்டு விழா நடைபெற்றது. மாணவர்களிடம் தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் நேதாஜி, காந்திஜி, நேரு, பாரதியார், வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, பாரத மாதா உள்ளிட்ட பல்வேறு தேச தலைவர்கள் வேடமணிந்து கையில் தேசிய கொடியுடன் பேரணி சென்றனர். பள்ளி வாயிலிருந்து துவங்கிய பேரணியை சிறப்பு விருந்தினர்கள் காவல்துறை கண்காணிப்பாளர் மாறன், கலைமாமணி சுந்தர் முருகன், பள்ளி துணை ஆய்வாளர் செல்வி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளில் ஊர்வலமாக சென்று மீண்டும் பள்ளி வந்தடைந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் முதல் முறையாக கோப்பை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு தொகையுடன் மாநில அளவிலான நமோ புரோ கபடி போட்டி வில்லியனூரில் நாளை தொடங்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தெரிவித்தார். இதுகுறித்து பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டு மக்களின் ஆரோக்கியம், இளைஞர்களின் விளையாட்டுத்திறன் மேம்படுத்துதல் போன்றவைக்காக பிட் இந்தியா மூவ்மெண்ட் என்னும் மாபெரும் இயக்கத்தை இந்திய விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் உருவாக்கினார். அதன்படி புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற மாநில அளவிலான கபடி போட்டியை தொடர்ந்து புதுவை மாநில பாஜக சார்பில் நாளை பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் வில்லியனூர் பகுதியில் நமோ புரோ கபடி போட்டி நடைபெற உள்ளதாக குறிப்பிட்டார்.
புதுச்சேரி மாநிலத்தில் முதல் முறையாக மொத்த கோப்பையுடன் ஐந்து லட்சம் ரூபாய் பரிசுத்தொகை வீரர்களுக்கு வழங்கப்பட உள்ளது என்று தெரிவித்த ராமலிங்கம், ஆடவர் மற்றும் மகளிர் வீராங்கனைகள் சுமார் எண்பது அணிகளில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு வீரர்கள் பங்கேற்பதாக தெரிவித்தார். வில்லியனூர் ஆனந்தம்மாள் வெங்கடசாமி முதலியார் விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் ஆண்கள் அணிக்கு முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசு மற்றும் நான்காவது பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இதேபோன்று பெண்களுக்கான பிரிவில் முதல் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசு முப்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசு இருபதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளதாகவும் ராமலிங்கம் தெரிவித்தார். பேட்டியின் பொழுது மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன் மற்றும் மோகன்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தில் முதற்கட்டமாக ஏழு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பகுதிகளில் வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தை பல்வேறு சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் முதல் முறையாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள தெற்கு தொகுதிக்குட்பட்ட பகுதியில் முதல் கட்டமாக ஏழு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டம் அமைக்கும் பணிகளை இன்று தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த பணிகள் மூன்று மாதத்தில் நிறைவடைந்து வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யப்படும் என்றும், படிப்படியாக காரைக்கால் மாவட்டம் மட்டுமில்லாமல் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், விரைவில் இந்த பணிகள் முழுமையாக தொடங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்திற்கு ஐம்பது ஐம்பது பிஸ்கட் கொடுத்து வரவேற்ற ரஜினி ரசிகர்கள். இன்று ரஜினி நடித்துள்ள கூலி திரைப்படம் நாடு முழுவதும் இன்று வெளியாகிறது. இந்த நிலையில் இன்று நடிகர் ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு வந்து ஐம்பது ஆண்டு நிறைவடைந்ததை அடுத்து அவருக்கு பல்வேறு தரப்பினர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வெங்கடேஸ்வரா திரையரங்கில் ஒன்றிய தலைவர் தமிழ்குமரன், ஒன்றிய செயலாளர் நந்தா ஞானவேல் மற்றும் கண்டமங்கலம் ரஜினி ரசிகர் மன்றம் உறுப்பினர்களும் ரசிகர்களும் பட்டாசுகள் வெடித்தும் கேக்கு வெட்டியும் விமர்சையாக கொண்டாடினர். மேலும் ரஜினி ரசிகர்கள் திரைப்படத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டத்தை மக்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது பிஸ்கட் கொடுத்து வரவேற்பு அளித்தனர். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இல்லம்தோறும் மூவண்ண கொடியை ஏற்றுவோம் என்பதை வலியுறுத்தும் வகையில் அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து சார்பாக தவளக்குப்பம் அரவிந்த் கண் மருத்துவமனை அருகே இருந்து துவங்கிய பள்ளி மாணவர்கள் தேசிய கொடியேந்தி சென்ற விழிப்புணர்வு நடைபயணத்தை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்பியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் நேஷனல் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை திருவிழா ஆட்டோ பேரணியுடன் தொடங்கி வைத்தார் ராஜச்சந்துரு அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்துரு. சுதந்திர தினத்தை முன்னிட்டு ராஜச்சந்துரு அறக்கட்டளை சார்பாக முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இசை, நடனம், ஓவியம், விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக தொகுதி முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ராஜச்சந்துரு அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்துரு கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். திருவிழாவில் முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்தவர்கள் மட்டும் கலந்து கொள்ள அனுமதி உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
ஆன்லைனில் முதலீடு இரண்டு மடங்கு லாபம். கோடிக்கணக்கில் முதலீடு செய்து ஏமாந்த நூறுக்கும் மேற்பட்டோர். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதாக குற்றச்சாட்டு. வெளியான ரஜினியின் கூலி. பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய ரசிகர்கள்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.